இரு மலைகளும் மோதுகின்றன.
ஆமாம், மலையில் மோதி மண்டை பொழக்குது. இப்போ ராணி ஆமல்ல ராணி தள்ள போதிரி சாணி. இப்போ என்ன
ஏய், என் பொண்டாட்டி பண்ணா உனக்கு என்ன?
யார் அவன் முண்டாட்டி? என் முண்டாட்டி பெரியா ராணி? எப்படி அவன் முண்டாட்டி?
நான் எதுக்கு அவன் பொண்டாட்டி பாடுறேன்?
ஆ,
என் பொண்டாட்டி வாணி,
அது வாணி உன் முண்டாட்டி சரியா? ராணி நீ வாணிய வாணி மாதிரியே வச்சுக்கியா, ராணி மாதிரியா வச்சுக்கிற?
வாணியை ராணி மாதிரி வச்சிருக்கேன்.
இல்லை, உங்க பொண்டாட்டியை பாட, என் பொண்டாட்டியை பாடவே இல்லைங்க.
இவன் ஒருத்தன் ஏன்டா லூசு? ஐயோ,
அது என்ன ஒரு கண்ணில் சுண்ணாம்பு ஒரு கண்ணில் வெண்ணெய்?
அவன் கண்ணில் சுண்ணாம்பு வையா முதல்ல. முகரக்கட்டையை பாரு, முகரக்கட்டையை. என் முண்டாட்டி பேர் ஏடா உனக்கு அறிவுதான்? உன் முண்டாட்டி பேர் பாடினாரு
சாமி மண்டே பொழந்து எங்க கட்டையை காண?
ஏய், உன் எந்த பொண்டாட்டியை பற்றி பாடுனேன்னு உனக்கு தெரியாதா?
ஏங்க ஆ மூத்த பொண்டாட்டி எதுக்கு பாடுறீங்க?
அமுதா அமுதான் எதுக்கா சொன்னேன்?
ஒரு ரெண்டாவது பொண்டாட்டி பழனியம்மா பழனியம்மான் பாடி இருந்தாலும் கூட பெருமைப்பட்டிருப்பேன்.
ஐயோ, இவன் அதை காட்டில் மோசம்டா.
கேளுங்க சொல்றேன், என் பொண்டாட்டி பேர் பாடவே இல்லைங்க.
ஐயோ,
இல்லைங்க, இல்லை சின்ன பொண்டாட்டி பாரு பாரு பழனியம்மா பழனியம்மான்னு பாடிருந்தா கூட பரவாயில்ல. நீங்கள் அமுதா அமுதான்னா
தெருவை மாற்றி விட்டாங்களே, தெருவை மாற்றி விட்டாங்களே. நான்
உனக்காச்சும் ஒரு பொண்டாட்டி பேரை பாடினார், எனக்கு ஒரே பொண்டாட்டி, அது பேரை பாடவே இல்லை.
அப்பா நீ யார் பொண்டாட்டி வேணால் பாடிட்டு போய்யா, எனக்கு பிரச்சனையே இல்லை.
ஏய் ஏய், இவர் சொன்னதில் என்னையா தப்பு இருக்கு?
என்னய்யா என்ன
என்ன தப்பு இருக்கு?
என்ன தப்பு இருக்குன்னா அப்படின்னு மலை மலை மோதுங்கிறியா?
மோதினது இல்லை?
எங்க
மோதினது இல்லையா? Hello hello, ஆ hello
கைப்பற்று சூழல் இருக்கு. hello,
hello hello hello, மோதினது இல்லையா? மோ மோதினதா இல்லையா?
மலையும் மலையும் எங்க? ஓ, மலையும் மலையும் எங்க மோதோன்னு
மோ தெரிஞ்சா பேசு, தெரியலையா பொத்திக்கிட்டு உள்ளவோ பே என்னது என்ன தெரிஞ்சு பேசுற?
எங்களுக்கு எல்லாம் தெரியும், தெரிஞ்சுதான் பேசுறான். எங்க மோதுது?
மோதினது இல்லை நீங்க படி.
திருப்பதியும் பழனியும் மோதிக்கிறதா?
ஏ கேளியா, தெரிஞ்சா ஐயா எப்போ புராணம் படிச்சிருக்கிறீரா?
அழகர் கோயில் திருப்பரங்குன்றம் மோதிக்குதா? படிச்சுட்டு தான் வந்திருக்கோம் நாங்கள், எல்லாம் படிச்சுட்டு தான் வந்திருக்கோம்.
இதிகாசம் படிச்சிருக்கிறீரா? புரிஞ்சுக்க.
என்னது
மலையும் மலையும் ஆரம்பத்திலே மோதி இருக்கிறது.
ஆரம்பத்தில் இந்த கதையில வைக்க விடக்கூடாது.
யாரு தேவையெல்லாம் பேசக்கூடாது.
அவன் மோதுகிறதுன்னு அதான் பிடிக்கல எனக்கு.
மோது மோதுனதாயா பழமொழியா வருது.
அது எங்களுக்கு தெரியும்
ஆரம்பத்தில் நடந்ததா இப்ப பழமொழியா நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
தெரியும் தெரியும்.
இல்லன்னு சொல்ல முடியுமா?
நடந்தது வேற, நடக்கிறது வேற.
தெரியலன்னு சொல்லு, படிக்கலன்னு சொல்லு.
படிக்க வர்றாங்க, முட்டாள் கிடையாது.
அறியறன்னு வந்தா பெரிய ஆளுன்னு நினைப்புன்னு நீ உனக்குள்ள வச்சுக்கப்போ.
பெருமாள்ராஜ் பெருசுன்னா உங்களுக்கு வச்சுக்கிறேங்க.
ஏ என் பேரை சொல்ல உனக்கு என்ன தள்ளி
ஏன் முண்டாட்டியும் பேரே சொல்லியிருக்கேன். ஓ பேர் நான் சொன்னேன் இல்லையா?
கேளு, இதிகாசம் படிச்சிருக்கிறியா?
படிச்சிருக்கேன்,
ராமாயணம் என்ற இதிகாசம்.
தெரியும்.
சீதை சீதை இருக்கும் இடத்தை முதன் முதலிலே கண்டவர் யார் என்றால் ஆஞ்சநேய பெருமான். கண்டேன் தேவி என்று கூறுகிறார்.
கண்ட தேவி.
ஆ, அப்படி போகும்போது கடலை தாண்டும் பொழுது கடலுக்குள்ள இருந்து ஒரு மலை வெளியிலே வந்தது. அந்த பர்வதம் சொன்னது, ஆஞ்சநேய பெருமான் அவர்களே, தாங்கள் ராமகாரியமாக செல்கிறீர்கள், சற்று ஓய்வெடுத்து செல்லுங்கள் என்று. இது அரக்கருடைய வேலையாகத்தான் இருக்கும் என்று யோசித்தார் ஆஞ்சநேய பெருமான். அப்பொழுதுதான் அந்த மலை கதை சொன்னது. முதலிலே எல்லா மலைகளுக்கும் இறக்கைகள் இருந்ததாகவும், மலைகள் எல்லாம் பறந்ததாகவும், மோதிக்கொண்டதாகவும், தீப்பிழம்புகள் பிறந்ததாகவும், முனிவர்களும் சரி ஞானிகளும் சரி தவம் செய்யும் இடத்திலே தவத்தை கலைத்ததாகவும் உடனே சொன்னது. எல்லா முனிவர்களும் போய் கேட்கிறாங்க, தேவேந்திர தேவேந்திரா, எங்களால் தவம் பண்ண முடியல. காரணம் என்ன? மலைகள் மோதிக்கொள்கிறது. அப்படி இருப்பதனால் எங்கள் நாங்கள் தவம் செய்யும் இடத்திலே எங்களுடைய தவத்தை கெடுக்கிறது. எல்லா மலைக்கு ரெக்கே வெட்டு, எல்லா மலைக்கு ரெக்கை வெட்டினார்.
வெற்ற ரெக்கே
ஒரே ஒரு மலைக்கு ரெக்கை வெட்டல.
தெரியும். மைனாவிரத உள்ள போய் ஒளிஞ்சுக்கிச்சு கடலுக்குள்ள.
அப்படி சொல்லியா வாயுவான் தூக்கி கொண்டு போய் காப்பாற்றி கடலுக்குள்ள போட்டார்.
என்ன நாங்கெல்லாம் படிக்காமையா வந்திருக்கு வச்சுட்டேன்.
அப்ப ஆரம்பத்தில் எல்லா மலைகளுக்கும் இறக்கைகள் இருந்தது, மோதிக்கொண்டது.
இருந்துச்சு.
தெரிஞ்சா பேசு, தெரியலையா வாயை பத்தி உள்ள போயா, உள்ள போயா பேச சரியா?
மலையும் மலையும் மோதி கொண்டதுன்னு சொன்னா பரவாயில்ல, மோதுகிறது எப்படியா சொல்ல?
மரியாதை.
மூக்காந்தண்டு தெரிஞ்சு போவேன்.
டேய் கதை தெரிஞ்ச என்னது போயா வாயாங்கிற
போயா நாங்கெல்லாம் ஈ செஞ்சிருவேன்.
குத்தி இப்படி ஆளை பாரு, போயா வாயாங்கிற.
வேற ஆள்கிட்ட வச்சுக்கிறேன்.
டேய் மரியாதை தெரியாதவனா நீலா?
மரியாதை தான் மரியாதை.
ஏண்டா நாகரிகம் தெரியாத போயாங்கிற போயாங்கிற.
இதுக்கு மேல என்ன மரியாதை? நீ என் முண்டாட்டி முண்டாட்டி பாருங்க, உனக்கு என்ன மரியாதை?
டேய் ஏய் ஏன் மொண்டாட்டிய பண்ண உனக்கு என்ன கோவரு?
அது ஏன் முண்டாட்டியா? எப்படியா ஓ முண்டாட்டியாக?
ஏ ராணிய ராணி மாதிரி வச்சிருக்கேன்டா.
நீ வாணி மாதிரி வச்சுக்க, ராணியா நீ ஏன் வச்சுக்கிற?
ரொம்ப கோவப்பட்டேன்னா ராணியையும் கூட்டிட்டு போயிருவேன்.
சரியா கூட்டு பண்ண நீ சாணி தான் யாழ் அப்புறம்
என்ன ராணி தானே? ராணி
வெளியே வா, நீ உன்னை வச்சுக்கிறேன்.
இங்க பார்.
என்ன
உங்க பொண்டாட்டி எதுங்க ஏத்திருவேன். இப்போ ஏன் பொண்டாட்டி எதுக்குங்க பாருங்க, அவர் பொண்டாட்டியை பாடுறேன்.
ஐயா ஐயா
இல்லை அதுக்குள்ள எதை தூக்கிட்டு வந்துட்டீங்க? நாலஞ்சு மணிக்கு தான் அது வெளியில வர்ற.
இங்க பார், நீங்க பார்க்கிற இடம் அப்படி ஒரு தெய்வத்துக்கு சமமானவர் நீங்க.
என்ன என்ன
வேலிமலை சாரல் வேலிமலை தெய்வத்துக்காக படைப்பதற்கு திணை வித்திருக்கின்றீர்கள். அதனால நீங்க எந்த நாகரிக மரியாதை நடந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கும் பெருமை இருக்கு. காரணம் என்ன தெரியுமா? ஒரு நேரத்துல வேத சர்மாங்கிற ஒரு அர்ச்சகர் இருந்தார்.
என்ன காரணம்?
அந்த அர்ச்சகர்
சிவபக்தராகப்பட்டவன் அன்றாடம் நெற்களை தானம் பண்ணி கொண்டிருந்தான்.
ஏய் இரியா, டேய் ஏய்
அன்று சிவபெருமானுக்காக நெற்களை நெல்லை காய போட்டுட்டு கொஞ்சம் பொரியா பேசிட்டு இருக்கலையா, நெல்லை காய போட்டு விட்டு வீட்டுக்கு போறான்.
ஏய்,
போயிட்டு வர்றதுக்குள்ள மழை பெய்யுது.
மழை பொழிகிறது.
மழை பொழிந்தவனு மழை நெல் நனைந்து விடுமே என்று பகவானே பகவானே என்று வேண்டிக் கொள்கிறான். அந்த விழுந்த மழை துளிகளே வேலியாக நின்று நெல்லை காத்தது. வேலி நெல்லுக்கு அடைத்ததால் திருநெல் வேலி என்று பெயர். அங்கு இருக்கும் கடவுளுக்கு நெல்லையப்ப சுவாமி என்று சொல்ல. அதானையா அதான் தெரியும். வேற ஏதாவது பேசியா
ஏய், இதை நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
என்ன? அப்படியே அவசியம் இல்லை, யார் வேணாலும் பேசலாம்.
நான் பேசுறத நீ பேசினா அப்புறம் நான் எதுக்கு தாயா வந்திருக்கேன்?
அதுதான் கேட்குறேன், எதுக்கே வந்த? குண்டா சட்டை சோற தின்னு விட்டு தூங்க வேண்டியதான வண்டியில் நான் பார்த்துக்கிற மாட்டேன். வணக்கம் தலைவா.
ஏய், முதல்ல பேச்சு ரொம்ப நாகரிகம்.
பேசுவேன்.
குண்டாஞ்சட்டி சோறுங்கிற சோறுக்கு எவ்வளோ பெரிய சிறப்பு தெரியுமா?
ஆமா, என்ன?
பாண்டிய நாடு மதுரை கேள்விப்பட்டீங்க? எங்கே நீ கேள்விப்பட்டுக்க போற? மதுரை எங்கே இருக்குன்னே உனக்கு தெரியாது.
ஆமாம் ஆமாம்.
நீ கரூரில் இருக்கிற பையன். எங்கே உன் மகன் உன் தம்பிக்கிட்ட கேட்டு பாரு, உன் தம்பிக்கிட்ட கேட்டு பாரு மதுரையை பற்றி தெரியுமான்னு.
என்னன்னு என் தம்பிட்டியா?
ஆமாம்.
அவன் ஊரில் இருக்கான்.
ஏய், அந்த உட்காந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறது உன் தம்பி தானையா?
அவன் என் மகன்.
மகேனா?
ம்,
என்னடா அது அண்ணனும் தம்பி இருக்க மாதிரி மயங்குற.
முதல்ல உன் காலடி மண் எடுத்து சுற்றி போடணும்யா.
சரி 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 இருக்கட்டும். ஐயா, மதுரை எம்பதியிலே நீங்கள் இருந்திருக்கலாம்.
ஆ,
குண்டாஞ்சட்டி சோறு நீங்க தெரியுமா? சொக்கநாதருக்கு மீனாட்சிக்கும் திருமணம்.
கல்யாணம்.
அப்ப என்னன்னா
அந்த கல்யாணத்திலே மீனாட்சியாகப்பட்டவள் கேட்கிறா, புரியா புரியா, உங்க ஆளுக எத்தனை பேர் இருக்காங்களோ வர சொல்லு, நான் சோறு போடுறேங்கிறான்.
உங்க சொந்த பந்தங்கள்லாம் கூட்டியா கூட்டியா நான் சமைச்சு போறேன்.
அப்ப சிவன் சொல்றான், உனக்கு அவ்வளவு மண்டக்கணமா, ஒருத்தன் அனுப்புறேன்டி, ஒரு ஆள் அனுப்புறேன், அவனுக்கு சோறு போடுறீன்னு குண்டோதரன் அனுப்புகிறான். அவன் போய் சோறு ரசம் குழம்பு அண்டா குண்டா அரிசி வறுப்பு அவ்வளவையும் தின்னுட்டான். தின்னுட்டு தண்ணி தண்ணி தண்ணின்னு அலையிறான். ஏன்டா தண்ணி தண்ணின்னு அலையிற?
யாரா சொல்ற?
கதையா கதையை சொல்ல முடியா? தண்ணி தண்ணின்னு ஏன்டா அலையிற அப்படின்னு கூப்பிட்டு வாடா இங்கே வைடா கையை நான் வை ஹை என்றான். வைகை ஆறு உருவானது. அந்த கதானே தெரியும் எங்களுக்கு. நாரியிட பாகருக்கு நஞ்செழுத்து மகிழ்ந்திட்ட வாரியிடம் சேராத வைகைனா. அதான் நாங்கெல்லாம் படிச்சிருக்கோம்.
நாரி வாகனுக்கு நஞ்சை கொடுத்த வாரியல் கணக்கா வை.
அதைத்தாயா சொல்றேன், எங்களுக்கு தெரியாதா? வேற ஏதாவது சொல்லியா? அதான் அஞ்சாம் கிளாஸ்லேயே படிச்சேன்.
ஏய், இதெல்லாம் நான் சொல்ல வேண்டிய கதை.
என்ன அப்படி இல்லை, படித்தவன் யார் வேணாலும் சொல்லலாம்.
ஏய், நான் பேசக்கூடிய கதையை நீ பேசினா அப்போ கிரியா நான் கட்டையை பிடிச்சேன். நாராயணா நாராயணா நாராயணன் வர்றேன்.
அதைத்தான் எதுக்கியா வர்றேன் நாராயணா நாராயணானு பேசாம அங்கே படுத்து கிடக்க வேண்டியதானே. நாடகத்தை நான் ஓட்ட மாட்டேன்.
ஏய், தவறு.
தவறுதா வந்ததே தவறுதா.
என்னது போட்டி? எங்க சண்டை வந்துச்சியா? வீரன் வந்து எங்க மகாபாரதத்திலே பீமன் மரல் பறிக்க போறேன். மலை பறிக்க போது குறுக்க கிடந்த ஆஞ்சநேய பெருமான் அப்பதான் வாளை நீட்டி கொண்டு வர.
குறுக்க வாழை நீட்டி வாழை நீட்டி கொஞ்சம் புரியா புரியா பேச முடியா
வேலை பறியா நீ பேச, நீ பேச முடியா?
பேச முடியாது, பேச முடியாது. வாழை நீட்டி படுத்துக் கொண்டிருக்கிறது. ஏ குரங்க குரங்க, வாழை நகுட்டு குரங்க அப்படின்னு சொல்றேன்.
ஏ குரங்க,
நீ பெரிய பலசாலி தானடா, ஆயிரம் யானைகள் பலம் கொண்டவன் தானே பீமன். என் வாளை தூக்கி நகட்டி வச்சுட்டு போடான்னா தூக்கி பார்க்கிறேன், வாளை நகட்ட முடியல, என்னால் வாளை தூக்க முடியவில்லையா, நீ யாரா நீ என்ன? அப்பதான் சொன்ன, டே நம்ம ரெண்டு பேரும் ஒரு அப்பனுக்கு பிறந்தாங்கடா, வாயு பகவானின் மகன்டா நீ, நானும் வாயு பகவான் மகன் தான்டா அப்படின்னு சொன்னேன்.
அப்படி பிறந்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி.
அந்த கதை தானே, வேற ஏதாவது பேசுங்க. இப்போ என்ன எங்க அப்பா பாடுறா குருவியா,
ஏய் என்ன
ஐயா பேசணும்டி, ஹரிகரனை பேச விடாம நிறுத்தி பேசினேன். அதுக்கு தெம்பிள் என்ன பெருமாள் ராஜ் பெருமாள் ராஜ் என்ன பெருமாள் பெத்த பெருமாள். ஒரு கத்துக்குட்டியா கொண்டாந்து நான் என்ன ஒண்ணு சொல்ல, ஏதாவது ரெண்டு பேசியா.
ஐந்தொழிலுக்கு சொந்தக்காரர் யாருன்னா
சிவபெருமானாகப்பட்டவன். சரி வாயா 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 வாயா, சரி வாயா வாயா வாயா, பாவமா கிடக்கு என்ன கன்றாவி. சரி ஏதாவது ரெண்டு பேசி தொலையா.
இங்க பார், நான் ஒரு கதை பேச போறேன்னா அதை கவனம் கவனமாக கேட்கணும்.
சரி பேசியா பேசியா.
ஐந்தொழிலுக்கு சொந்தக்காரர் சிவபெருமான்.
ஆமாம் ஆமாம்.
சிவபெருமானுடைய வலது பாகத்திலே பிறந்தவர் யார் அப்படின்னா அவர்தான் பிரம்மா.
ம் ம் ஆமாம்.
இடது பாகத்திலே பிறந்தவர் மகாவிஷ்ணு.
ஆ
இதுவரையில் நீங்க என்ன வேணாலும் பேசியிருக்கலாம், எந்த கதை வேணாலும் பேசிருக்கலாம், எந்த புராணம் வேணாலும் பேசியிருக்கலாம். இந்த புராணத்தை தாங்கள் கவனமாக கவனிக்க வேண்டும். ரொம்ப கவனமாக கவனிக்கணும், புரியுதா?
சரி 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 பேசுங்க பேசுங்க.
சிவனுடைய வலது பாகத்திலே பிறந்தவர் பிரம்மன், இடது பாகத்திலே பிறந்தவர் மகாவிஷ்ணு.
ம் ம் ம்.
அப்பொழுது சிவன் தோன்றி மகாவிஷ்ணுவை பார்த்து சொல்கிறார், மகாவிஷ்ணு அவர்களே, இன்றிருந்து பிரம்மன் முதல் கொண்ட அனைவரையும் நீயே படைப்பாயாக,
பிரம்மன் உள்பட சபாஷ் மகாவிஷ்ணுகிட்ட.
நீயே படைப்பாயாக. அப்படின்னு யார்கிட்ட விடுகிறாரு? கதையை கவனமாக கவனிக்கணும், சரியா?
தெரியும் தெரியும், நமக்கு தெரிஞ்சாது.
கவனிக்கிறீங்களா? சரி. அப்படி படைப்பாயாக என்று சொன்ன உடனேயே வரம் கொடுத்து விட்டார்கள். ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. கதையை கவனமாக கவனிக்கணும் தம்பி.
கவனிச்சு தாயா இருக்கேன்.
அப்ப பிரம்மனுக்கு மகாவிஷ்ணு ஒரு போட்டி வருது, சண்டை வருது.
ஆ ஆ
பிரம்மன் சொல்கிறார், நான் தான் படைப்பு தொழிலுக்கு சொந்தக்காரன் சொல்றார்.
ஓ ஓ ஓ
மகாவிஷ்ணு சொல்கிறார், நான் தான், எனக்கு தான் படைப்பு தொழில் கொடுத்துருக்காருன்னு சொல்றார்.
ஓ ஓ ஓ
இங்கே தான் கவனிக்கணும் நீங்க, இந்த இடத்துல தான் கவனிக்கணும். இங்க பாருங்க, அவங்க கவனிக்கிறாங்க, எனக்கு புரியுது. நீர் இந்த இடத்துல கவனிக்கணும், இந்த இடத்துல ஆழமா கவனிக்கணும் பாருங்க. சரின்னு ரெண்டு பேருக்கும் போட்டி வந்துருச்சு. போட்டி வந்தோடனே பிரம்மனுடைய வயிற்றுக்குள்ளேயே மகாவிஷ்ணு உள்ள போறார், உள்ள சுத்தி பார்க்கிறாரு, வெளியில வந்துட்டார். நல்லா கவனிக்கணும்,
கவனிச்சுக்கிட்டு தாயா இருக்கேன்.
நல்லா கவனியா, சும்மா இல்ல பேசுறது என்ன பேச்சா. வெளியில வந்து விட்டார். பிரம்மன் என்ன செய்யறாரு, மகாவிஷ்ணு வயிற்றுக்குள்ள உள்ள போயிட்டாரு, வெளியில வர முடியாம தோரத்தை அடைச்சிட்டார்.
ஓட்டையை பூரா அடைச்சிட்டான்.
கவனிங்க, சொல்ற கதை புரியுதா இல்லையா?
ம் ம்
புரியுதா இல்லையா? புரியுது இல்லையா?
ம்
உள்ள போனவர் வெளியில வர முடியாம துவாரத்தெல்லாம் அடைச்சிட்டார். புரியுது இல்ல? பிரம்மனுடைய வயிற்றுக்குள்ள மகாவிஷ்ணு உள்ள போயிட்டு வெளியில வந்துட்டாரு. மகாவிஷ்ணு வயிற்றுக்குள்ள பிரம்மன் உள்ள போயிட்டு வெளியில வர முடியல. ஏன்?
அதான் ஓட்டை அடைச்சி தான் தெரியுது.
அப்படி இருக்கணும். இங்கதான் கவனிக்கணும் நீங்க. பிரம்மன் வயிற்றுக்குள்ள மகாவிஷ்ணு போயிட்டு வெளியில வந்துட்டாரு. மகா
எத்தனை வட்டம் சொல்கிறது? பிரம்மா வகத்துக்குள்ளே மகாவிஷ்ணு போயிட்டு வெளியே வந்துட்டார்.
வந்துட்டார் வந்துட்டாரு.
இப்போ மகாவிஷ்ணு வயத்துக்குள்ளே பிரம்மா போயிருக்காப்புல, ஓட்டை அடைச்சிட்டாங்க.
பிரம்மன் போயிட்டு வரல வரல வரல.
அதனால எதுல வந்தார்?
ஆமா, வெளியில வ வர முடியல, வெளியில வர முடியல.
ஆ
அனைத்து ஓட்டைகளை அடைத்து விட்டார். மகாவிஷ்ணுய தொப்பிலிருந்து தாமரை மலரிலே பிறக்கப்படுகிறார்.
தொப்புள் கொடியிலேருந்து.
ஆ, கவனிச்சிட்டீங்கல்ல?
அவ்வளோதானே? இவ்வளோதானே?
அவ்வளோதான்.
சரி, நான் தெரியுது. அப்புறம் என்ன?
ம் சரி.
ஆ
அப்படி வெளியில வந்து விட்டார். ஏன், என்ன காரணம்? மகாவிஷ்ணு வயிற்றுல உள்ள போனதுனால.
ஓ, ஒரு அளவு தான். எத்தனை வட்டம் வயிற்றுக்குள்ளே போவேன்? அவனுக்கெல்லாம் வகுத்தாலையா போய்கிட்டு இருக்கு. போனேன், வெளியில் வர முடியல, மாட்டிக்கிட்டேன். அப்புறம் தொப்புள் கொடியிலேருந்து வெளியே வந்துட்டேன்.
ஆமையா, ஊத்த கதையா இருந்தாலும் ஊடுருவி கேட்கணும்.
அவ்வளோதான். அப்புறம் என்ன? அதை கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். அடுத்தது
உள்ள போய் வெளியில வர முடியாதவரை ரொம்ப கூட்டிட்டீங்க, குறைச்சிங்க. ஏன் எரிய அங்கே அங்கே நான் சொல்லியிருக்கேன், வெளியில வர முடியாத தொப்புல இருந்து தாமரம்.
ஏன் வந்துட்டாயா? தாமரை மலரில் வந்துட்டாயா பிரம்மா? வேற என்னையா
அதாயா நல்லா கவனியா, புரியுதா இல்லையா நான் சொல்றது?
கவனி என்னையா கையை அமுக்கிற ஒரு மாதிரியா?
மகாவிஷ்ணு வயிற்றுக்குள்ள உள்ள போனவர் வெளியில வர முடியல, தொப்
அதுதான் தொப்புள் கொடியில் வந்துட்டாயா? உனக்கு கும்பிடுறேன். அடுத்த விஷயத்துக்கு வாயா.
புரியுதா இல்லையா? புரி
என்ன புரியுதா புரியுதான்னு என்ன? என்ன
அவ்வளவுதான்.
அவ்வளவுதானே? என்ன
இல்லை, நான் கிளம்புறப்ப படித்தேன்.
எது எது?
இல்லை, வீட்டிலேருந்து கிளம்புறப்ப படித்தேன்.
கிளம்புறப்ப படிக்கவே கூடாது. கிளம்புறப்ப படுக்கணுமே தவிர படிக்கக்கூடாது.
ஏய் போட்டேன் முட்டாப்புல முட்டாப்புல.
படித்தோம்னா மண்டையில் ஏறவே ஏறாது.
நாடகத்துக்கு வரும்போது ஒரு புது கதையாக பேசுவோமே அப்படின்னு சொல்லி குறைச்சிருக்கேன் கொஞ்சம். புது கதையாக பேசுவோமேன்னு சொல்லி படிக்க ஆரம்பித்தேன். இன்னும் கொஞ்சம் குறைச்சிருங்க. படிச்சுக்கிட்டு இருக்கும்போது நேரம் ஆயிடுச்சுன்னு கிளம்பி வந்துட்டேன். பாதி கதை வரலும் படித்தேன், மீதி கதையை நான் படிக்காம வந்துட்டேன்.
அறகுறையாக படிச்சுட்டு பேசலாமா? ஒரு கதையை முழுசாக படிக்கணும், பேசணும். எதுக்கு இந்த வேலை?
ஏன் நான் அந்த கதையை ஆரம்பிச்சேன் தெரியுமா?
என்ன?
ஆரம்பத்தில் நான் கதையை ஆரம்பித்தேனே, வேதசர்மான்னு ஆரம்பித்தேன். முடிச்சு வச்சது யாரு?
நான் தான்
நீங்கள் தான் முடிச்சு வச்சீங்க. குண்டோதரன்னு ஆரம்பித்தேன், முடிச்சு வச்சது யாரு?
நான் தான்
நீங்கள் தான் முடிச்சீங்க. பீமன் ஆரம்பித்தேன், முடிச்சு வச்சது யாரு?
நான் தான்யா.
அதே மாதிரி இந்த கதையை ஆரம்பித்தா நீ முடிச்சு வச்சிருவேன்னு ஆரம்பித்தேன்.
அதுக்கு தான் கவனி கவனின்னு கையை பிடிச்சி அமுக்குனியாயா?
அந்த கவனிக்க அர்த்தம் தெரியாம இருந்திருக்கியடா.
கருமமே. ஐயோ ஏய்யா, நான் இந்த ஒரு கதையாவது நீ பேசி பேர் வாங்கிக்கியான்னு தானே விட்டேன்.
ஆமா,
அதையும் இப்படி அரைகுறையா நிப்பாட்டினா ஊரில் அசிங்கமாக நிப்பாங்கயா.
இல்லை எனக்கு இந்த கதை உண்மையாகவே தெரியாதியா.
தெரியாதுன்னா அப்புறம் எதுக்கியா பேனே?
நீ பேச நினச்சி பேசினேன், அவ்வளோதான் வரும்.
சரி விடியா, வேற கதை பேசி தொலையா, பரவாயில்ல, தெரியிட்டு பரவாயில்ல.
இல்லை இல்லை அப்படி இல்லை, ஒரு ஒரு கதையை முடிக்காமல் போகக்கூடாது.
இதையும் நான் பேசிட்டேன்னா உங்களுக்கு
நான் பாதி வரலும் சொல்லிட்டு நீ மீதியை சொல்லு.
நான் சொன்னால் அசிங்கமாக இருக்குங்க.
அது பரவாயில்ல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ சொல்லு, மீதி கதையை சொல்லு.
ஏ கேவலம் கேவலமாக போகும்.
ஆ அதை பற்றி கவலையே இல்லை, நீ பேசு.
பரவாயில்ல, சத்தியமாக தெரியாதா?
சத்தியமாக தெரியாது.
ஏ விளையாட்டுக்கு பேசக்கூடாது.
தெரியாதியா? உண்மையை சொல்றியா? தெரியாதியா?
சத்தியமா
சத்தியமாக தெரியாதியா?
தெரியாத ஆளுகளுக்கு அதை பற்றி சொன்னாலும் புரியாதுங்கிற காரணத்தினாலே
கொன்னே விடுவேன், கொன்னே விடுவேன். எனக்கு புரியாது, மக்களுக்கு புரியும்ல சொல்லு. ஏய், எனக்கு புரியாது, மக்களுக்கு புரியும்ல சொல்லியா?
தெரியலைன்னா அதை பற்றி மக்களுக்கு நான் தனியாக சொல்லிக்கிறேன்.
எப்ப சொல்லுவ? இப்ப சொல்லு, இப்ப சொல்லு.
உமக்கு உமக்கு தெரியாது இல்லையா?
சரி, எனக்கு தெரியுமியா.
வாடி வா, எனக்கு தெரியும்டி இந்த டக்கால்ட்டி வேலையெல்லாம் செய்யணும் தெரியும்ல?
வாடி வா சொல்லு. ஆ ஆ ஆ தெரியும். ம் ஆமா.
தெரியுமில்லையா? அப்புறம் என்ன, உமக்கும் தெரியும் நமக்கும் தெரியும்.
ஆ
அப்புறம் எதுக்கு அதை பற்றி பேசிக்கிட்டு வேற ஏதாவது பேசுவான்?
கொண்டே விடுவேன். எனக்கு பாதி கதை தெரியுமியா, மீதியை சொல்லியா?
எனக்கு மீதி தெரியும், இன்னும் பாதி வரல, அதில் காவாசி தான் வந்திருக்கு.
பிறக்கப்பட்டான் பிரம்மா.
அப்படி வாங்க.
பிறந்த உடனே பிரம்மனுக்கு கோபம் வருது. சிவன் போய் கேட்கிறார், சிவபெருமானே, உமது வலது பாகத்தில் யாம் பிறந்தோம், இடது பாகத்தில் மகாவிஷ்ணு பிறந்தார்.
ம்
அப்படி இருக்க நான் போய் என் மகாவிஷ்ணு பிறக்கணும் அப்படின்னு சொன்னேன்.
கேட்பான்ல.
உமக்கு என்ன வர வேண்டும் என்று சிவன் கேட்கிறார். நான் எப்படி மகாவிஷ்ணு பிறந்தேனோ அதே மாதிரி மகாவிஷ்ணு எமக்கு பிறக்க வேண்டும் என்று கேட்டார்.
ம்
தந்தேன் வரத்தை என்று சிவபெருமான் சொல்ல, பிரம்மன் மகாவிஷ்ணு பக்கத்தில் போய் நிற்க, மகாவிஷ்ணு பிரம்மனுடைய உடம்பிலே ஐக்கியமாக பிரம்மனுடைய வலது புறத்திலிருந்து மகாவிஷ்ணு தோன்றுகிறார்.
ம்
உடனே சிவன் தோன்றி, பிரம்மா உமக்கு படைத்தொழில், மகாவிஷ்ணு உமக்கு காத்த தொழில், சிவன் எமக்கு அளித்த தொழில். ஆக்கல் அழித்தல் காத்தல் தனித்தனியா தொழில் பிரிந்தது.
பிரிச்சாச்சு,
பிரம்மன் படைக்கிறார் படைக்கிறார் படைத்துக் கொண்டே இருந்தார். உடம்பிலே இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளும் இழந்து விடுகிறார். அப்படி இழந்து பிரம்மன் செத்து போயிட்டார். படைக்கப்பட்ட பிரம்மனே செத்து போயிட்டார். நான் என்ன ஒன்று கேட்கிறேன், பிரம்மன் எத்தனை வருஷம் படைச்சான், எப்ப செத்தான்? இந்த கதையில இருந்து மீதி கதையை சொல்லு பார்ப்போம்.
கைவிடுங்க. உண்மையிலேயே உங்களை நான் பாராட்டுறேன். நான் கூட என்னமோ நினச்சேன், விஷயம் இருக்குது.
சந்தோஷம், மகிழ்ச்சி, நன்றி. ஆ ஆ நன்றி.
எப்படி விஷயம் இருக்குன்னு நம்பினேன்னா, எப்போ ஐந்தொழிலுக்கும் வித்தகன் யாரானா சிவன் ஆரம்பிச்சிங்க.
ஆ ஆமாம், நன்றி நன்றி.
அதுலேயே நான் புரிஞ்சுக்கிட்டேன், கொஞ்சம் அடிப்படை விஷயம் தெரிஞ்சிருக்கு.
ம்
அதில் இன்னொன்று சொன்னீங்க பாருங்க,
என்ன?
பிரம்மா உள்பட நீயே படைப்பாயாகன்னு முதல்ல மகாவிஷ்ணு தாண்டா படைக்கும் தொழிலை கொடுத்தான்னு சொன்னோன்னையுமே நீங்கள் பிரபஞ்ச உற்பத்தியை படிச்சிருக்கீங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ அதான் உண்மை.
சரியா?
சந்தோஷம். சரி.
அதுக்கடுத்து ஒரு வார்த்தை சொன்னீங்க, பிரம்மா கொஞ்ச நாள் படைச்சிட்டு செத்துட்டான்னு.
ஆ
நீங்கள் அதுதான் வேடிக்கை.
ஆ என்ன
இருக்கிறவங்க மக்கள் நினைப்பாங்க மனிதனுக்கு தானே இறப்பு, தெய்வங்களுக்கு ஏது இறப்புன்னு.
பிரம்மனும் இறப்பான், அடுத்த நிமிடம் இன்னொரு பிரம்மா பிறப்பான்.
இறப்பான், பிறப்பான். சரி,
இது எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு அப்புறம் பிறப்பாங்கிறது தான் கதை.
இருக்கு.
இதை நீங்கள் சொல்லும் போதே நீங்கள் அடிப்படை தெரிஞ்சுக்கிட்டீங்க.
சந்தோஷம், நன்றி, சந்தோஷம்.
வாழ்த்துக்கள். நம்ம நிறையா பேசணும், அதுக்கான நேரம் காலம் இது வரல என்பதாலே இன்னொரு மேடையில் நம்ம இதை பற்றி பேசுவோம்.
ம் ம்
இப்பொழுது சந்திக்க வேண்டிய ஆட்களை யாருங்க? என்ன
நேரம் ஆனாலும் பரவாயில்ல, அதை பற்றி நான் கவலைப்படலை. பாதி கதையை நான் சொல்லிட்டு இல்லை, மீதி கதையை நீ சொல்லு.
தலைவா,
எப்ப செத்தா எப்ப மறுபடியும் படைப்பு தொழிலை எப்படி தொடங்கினேன்
பிரபஞ்ச உற்பத்தியில் இருக்குன்னு சொன்னவனுக்கு அதை படிக்காம பேசுவனா?
தெரியும். புத்தகத்தை நிறைய பேர் சொல்லுவாங்க, படிக்க மாட்டாங்க. சொல்லு,
நான் அப்படி இல்லை, படிச்சிருக்கேன்.
ம் சொல்லு.
அதாவது படைக்கும் தொழில் பிரம்மாவுக்கும், காக்கும் தொழில் மகாவிஷ்ணுவுக்கும், அழிக்கும் தொழில் சிவனுக்கும் மூவரும் பிரித்தார்கள்.
ம் ம்
பிரிச்சுட்டு பிரம்மா தனியாக உட்கார்ந்து பிரணவ மந்திரத்தை அடிப்படையாக கொண்டு படைக்க ஆரம்பிக்கிறான்.
ம் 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 ம்
படைச்சுக்கிட்டே இருக்கான். கொஞ்சம் காலங்கள் போய் பிரம்மனுடைய சக்திகள்லாம் இழந்து அப்படியே சாரி
இழந்து ஒன்று நீ மயக்கம் போட வேணாம், எனக்கு தெரியும் உன் நடிப்பு எப்படிப்பட்ட நடிப்புன்னு தெரியும். நீ மயக்கம் போடாமலே பேசு, உன் நடிக்க வேணாம். நீ
இப்போ நடிக்காம எப்படியா
கதையை மட்டும் பேசு, நடிப்பை நான் பார்த்துக்கிறேன்.
அப்படியே மயங்கி
சொல்லுப்பு.
விழுந்து செத்துட்டான்.
விழுந்து செத்துட்டியா?
செத்துட்டானா?
ஆ
செத்த அடுத்த நொடி இன்னொரு பிரம்மா உற்பத்தி ஆனான் இல்லையா?
ஆ ஆ ம்
அந்த இன்னொரு பிரம்மா உற்பத்தி ஆகிறான்ல, அதுக்கு முதல்ல தான் இவன் சாகிறான். புரியுதா?
ஏய், இன்னொரு பிரம்மா உருவாங்கின நான் கேட்கல. முத பிரம்மா செத்தான்ல, அவன் எப்ப செத்தான் அதை சொல்லு.
இதாங்க படைச்சுக்கிட்டே இருக்கான்.
ஆ ஆ
சக்திகள்லாம் சரி இழந்து அப்படியே விழுந்து டம்முன்னு சாகுறான்.
ஆ ஆ
டம்முன்னு செத்த உடனே பக்கத்தில் அடுத்த வருமா டொம்முன்னு உற்பத்தி ஆகிறான். புரியுதா உங்களுக்கு?
ஏய், நீ என்ன கிறுக்கனா நீ?
என்ன
டொம்முன்னு ஒருத்தன் வந்தான்ல, அவனை நான் கேட்கல. டம்முன்னு செத்தான் இல்ல, அவன் எப்ப செத்தான்?
அந்த டொம்முன்னு பிறந்தான்ல, அதுக்கு முன்னாடி தான் டம்முன்னு.
டொம்முன்னு போட்டு மண்டையை உடச்சுட்டோம்டா. டொம்முன்னு வந்தவன் டம்முன்னு செத்தவனை சொல்றான், எப்ப செத்தான்னு சொல்ற?
உங்களுக்கு நான் சொல்கிறது புரியுதா இல்லையா?
ஏ புரியாமையா கேட்கிறேன், திரும்ப சொல்லு.
உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க. வாங்க, இந்த கம்பு தெரியுதா?
என்ன இருக்கு
இந்த இடத்த கணக்கு வச்சுக்கோங்க.
வச்சு வச்சுக்கிறேன்.
இதுதான் பிரம்மா படைக்க ஆரம்பிக்கிற இடம்.
இடம் இடம்.
அப்படி வச்சுக்கோங்க.
ம் ஆ
அப்படியே படைச்சிக்கிட்டே வர்றேன், அப்படியே படைச்சிட்டு வரேன். அப்படியே வந்தோடனே இங்கே சாகுறேன்,
இந்த இடத்துல ம்
இங்கே செத்துறேன். இங்கே தான் இந்த பிரம்மா உற்பத்தி ஆகிறேன்.
இங்கே வந்தா இல்லை, இவனை கேட்கல.
ஆ
இங்கே செத்தான் இல்லை, அவன் எப்போ செத்தான்னு சொல்லு.
இங்கேருந்து அப்படியே படைச்சுக்கிட்டே போகிறான். படைச்சுக்கிட்டே போய்
ஏய், நீ எதுக்கு அழுகுற?
சாப்பிட்றான்ல, இங்கே நான் செத்துட்டேன். இங்கே தான் இந்த பிரம்மா பிறகுதான்.
ஏய், உனக்கு நான் சொல்ற புரியுதா இல்லையா? நான் கிறுக்கனா நீ?
இவ்வளவு தெளிவாச்சு.
ஏய், இங்க செத்தவனை கேட்கறது, கேட்டவன் பிறந்தவனை கேட்கறா, செத்தவன் எப்ப செத்தான் அதை சொல்றா.
இங்கிருந்து ஆரம்பிச்சு
மயிரை புடுங்குற வருஷம் செத்தாண்டா.
தவறு.
என்ன தவறு?
பிரம்மா செத்தது மயிரை பிடுங்கின வருஷமே அல்ல. நீங்கள் நல்லா படித்த மனுஷன் இந்த மாதிரி பேசுறது எனக்கு பிடிக்கல.
ஏய் மயிரை புடுங்குற வருஷம் இல்லையா?
இல்லைன்னு தான் நானும் சொல்கிறேன். அப்புறம் எப்படியா மயிரை பிடுங்க செத்தான்னு சொல்லலாம் நீங்கள்? ஐயா, அறுபது வருடங்கள் தமிழ் வருடங்களுக்கு பிரப உப சுக்கல சோழக்கிறது சோப்பு
அடா ஏய் சோழக்கரதல்ல, சுபகிருது சோபகிருது.
அதான் அதில் வந்து மயிரை பிடுங்கின வருஷம்னு ஒரு வருஷம் வரவே வராது.
மயிரை புடுங்குற வருஷம் இல்லையா?
இல்லைன்னு தான் நானும் சொல்கிறேன். அப்புறம் எப்படியா சொன்னேன்?
அட எப்
கடுப்பாயிரம் நான் அப்புறம்
எத்தனை வருஷம் கழிச்சா செத்த?
புராணங்களை பொய் பேசக்கூடாதியா? மயிரை பிடுங்க வருஷம் எப்படி சொல்ல முடியும்?
மொத்தம் பதினாறாயிரம் வருஷம்.
பதினாறு புரியா? நான் சொல்லுவேன் இல்லையா? இப்ப நீ அவசரம் இருக்கு,
நீ தான் சொல்லலடா, நான் சொல்றேன்டா பதிலு.
நான் சொல்லுவேன் இல்லை, பதினாறாயிரம் ஆண்டுகள் எனக்கு தெரியும். அப்போ நான் சொல்றதுக்கு முன்னாடி ஏன் முட்டுறீங்க?
ஏன் நீ அதை சொல்லல?
அப்போ நான் சொல்லி பேர் வாங்கிடுவேன். அதுக்காக சூப்பர்யா.
ஏன் நீ தான் சொல்லவே இல்லையா?
சொல்றதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படியா சொல்லலாம்? மயிரை பிடுங்க வருஷம் சொன்னா கோபத்தில் இருக்கே, அதுக்குள்ளே எப்படி சொல்லலாம்?
என்ன கோபப்பட்டேன் பத வய வருஷம் சொல்லக்கூடாதா?
அது அப்போ அப்படி நம்பரில் கட்டிங்களா?
ஆ
நான் தெரியல, அபாகாஸ் கணக்கு மாதிரி போட்டு காட்டுவோன்னு பார்த்தேன். சரி பரவாயில்ல, பதினாறாயிரம் வருஷம் தெரியும்.
சரி செத்தா இல்லை, செத்த உடம்புல எத்தனை பேர் பிறந்தாங்க?
பிறக்கிறான் நாசம் போகிறேன். அதை பற்றி நம்ம கவச்சு மேல்
இங்க வா, என்ன ஓடுற பேசுறா?
என்ன
எத்தனை பேர் பிறந்தாங்க?
இது எதுக்கு நான் சொல்லுவேன், அப்புறம் ஓடி வந்துட்டு சொல்லு.
நான் சொல்ல மாட்டேன், சொல்லு.
வேணாங்க, எனக்கு தெரியாத கூட வந்துட்டு போகுது. நான் முட்டா பையில கூட வந்துட்டு போகிறேன். என்ன இது என்னை பேச விட மாட்டியே, வந்து நீங்கள் பேசி பேருவாக்குவீங்க.
இல்ல இல்ல நீங்க பேசு.
வேணாம், இப்போ தெரியாது.
மொத்தம் பதினோரு.
பதினாறு அது பார்த்தியா? பதினாறு பதினோரு பதினோரு பேர் நான் சொல்ல இருக்கணும் முந்திட்டாப்லையா?
அட சொல்லு.
எதுக்கு அப்புறம் ஏன் வந்து முந்திட்டப்ப?
சரி நான் தெரியாம சொல்லு சொல்லு.
தெரியா சொல்லிவிட்டு சொல்லிவிட்டு தெரியாம சொல்லி சொல்லுங்களா?
சரி பதினோரு பேர் சொல்லு.
பேர் அவங்க பேர் ரிப்பேர்னு கூட வச்சுருப்பேன். அம்மா என்னதுக்கு வேற
சரி ஒரு ஆள் ஒரு பேர் மொத்தமா சொல்ற பேரு சொல்லு.
எதுக்கு நான் வந்து படிக்காத ஆளுன்னு கூட மக்களுக்கு தெரியும் படிச்சிருக்கனா இல்லையான்னு.
அப்ப சொல்லு.
எதுக்கு ரொம்ப நீங்களே சொல்லிட்டு போங்க, நமக்கு தெரியாது.
பதினோரு ருத்ரர்கள்.
ருத்ரர் சரியா? அதானே இந்த முட்டுவாப்புல தெரியும்.
எனக்கு தெரியும்டா, தெரிஞ்ச கேள்வியா கேட்டோன்னா ரொம்ப விவரமா பதில் சொல்லுவேன்.
ஆ
தெரியா கேட்டோன்னா அப்படியே நின்று நட்டி தெரியும்.
யார்
அதுக்குள்ள இந்த ஆளோடு சொல்லிட்டாரு, அது ஒரு அறியாரம் அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர், அது ஒரு புறாடு புத்தலாட்டம் இவன் போய் பொய்யாரு.
ஆ
அந்த டே ஏன் நீதான்?
யாரு? நாங்கள் பிராடு, அவன் பொய்யாரு, நீங்கள் உத்தமர்.
ஆமா ஆமா.
ஐயா ஒன்றா நம்பர் பிராடு.
ஏய்.